பொதுமக்களுடைய கருத்துக்கள் அப்படி இருக்குது. வடக்கில் ஒரு நிலைமை, தெற்கில் ஒரு நிலைமை, கிழக்கில் ஒரு நிலைமை, மலையகத்தில் ஒரு நிலைமை. தமிழ் மக்களுக்கு 13வது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அம்மையார் முயற்சித்த போது அந்த கட்சியிலிருந்து முதன் முதலாக அந்த யோசனையை பாராளுமன்றத்தில் வைத்து தீயிட்டு எரித்துவிட்டு வெளியேறியவர் தான் அனுரகுமார திசாநாயக்கா. தேர்தலுக்கு பின்னர் ஒரு இரத்த களரி ஏற்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுமோ என்று அரசியல் ஆய்வாளர்கள் அல்லது வேறு அரசியல் ஆர்வம் கொண்டவர்கள் கருதக்கூடிய வகையிலே உணர்வுபூர்வமான கருத்துக்கள் அவர்கள் பகிர்வதை காணக்கூடியதாக இருக்கிறது.
ஆனால்
ஜனநாயக கட்டமைப்பில் இருந்து விலகி ஒரு இராணுவ நிகரான ஒரு ஆட்சியை அவர்கள் கொடுப்பார்கள் என்ற ஒரு தோற்றம் இப்பொழுதே ஆரம்பமாகி இருக்கிறது. இரண்டாவது, வடக்கு கிழக்கு மக்கள் அவர்களுடைய ஆரம்ப கால வரலாற்றை மறந்துவிட்டார்கள். தமிழ் மக்களுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது என்பதிலே அவர்கள் எவ்வளவு உறுதியாக இருந்தார்கள். பாராளுமன்றத்துக்குள்ளே ஒரு அபிஷியல் டாக்குமெண்டை தீயிட்டு கொளுத்தி ஒருவர் தமிழ் மக்களிடம் சென்று, யாழ்ப்பாணத்திலே சென்று எனக்கு வாக்களியுங்கள் என்று சொல்வது என்பது எவ்வளவு மாற்றங்களை கொடுத்திருக்கிறது. அவர்கள் நினைக்கின்றார்கள், இந்த 2000ஆம் ஆண்டளவிலே பிறந்த குழந்தைகளுக்கு பழைய விடயங்கள் எதுவுமே தெரியாது, அது எங்களுடைய தவறு, பெற்றோர்கள் இந்த நாட்டினுடைய வரலாற்றை சொல்லி வளர்க்கவில்லை, முக்கியமான தருணத்துல ஆட்சி பொறுப்பை ஏற்கவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது.
அது இன்னும் இருக்கு அந்த குற்றச்சாட்டு.
அந்த குற்றச்சாட்டுக்கான மிக முக்கியமான காரணமே ராஜபக்ஷ அரசினுடைய நிழல் ஜனாதிபதியாக இருப்பதை சஜித் பிரேமதாசாவோ எங்களுடைய கட்சியோ விரும்பவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்துல எத்தனையோ தடவை சொன்னார்கள், ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இத்தனை பேர் வருகிறார்கள், எங்களோடு இணைகிறார்கள், மேடையிலே ஏறுகிறார்கள் என்று. மக்களோடு இருக்கக்கூடிய எந்த ஒரு தலைவனோ தலைவியோ அங்கு செல்லவில்லை. யார் மக்களிடமிருந்து வேறுபட்டு விலகி பொருளீட்டக்கூடிய எண்ணத்தோடு இருப்பவர்கள், பார் பர்மிட்டுகளை பெறக்கூடியவர்கள், ஏனைய பொருளாதார ரீதியான வலுவூட்டல்களை பெறக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மாறியிருக்கிறார்கள்.
ஓ
ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், அடுத்த பாராளுமன்ற தேர்தல் வரும்போது மக்களை சந்திக்க வேண்டும், மக்களை சந்திப்பதற்கு சஜித் பிரேமதாசாவோடு இருக்க வேண்டும். இது ஒரு ஊடகவியலாளராக பதில் சொல்றேன்.
ஓகே.
பொதுஜன பெரமுனவிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்தவர்கள் மக்கள் செல்வாக்கு அற்றவர்கள்.
ம். Okay okay.
Podujana பெரமுனவோடு இருக்கக்கூடியவர்கள் அந்த தங்களுடைய கட்சி வாக்கை தக்க வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள், அவர்கள் தங்கள் கட்சியிலே இருக்கிறார்கள். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த கட்சி மாறியவர்கள் யாருமே பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க மாட்டார்கள்.
ரணில் விக்ரமசிங்கே அவருக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு சொன்னா நாம எல்லாமே ஊகிச்சோம்.
அவர் நினைத்திருந்தால் அந்த இரவு பொழுதிலேயே தமிழ் மக்கள் விரும்பக்கூடிய ஏதோ ஒரு விடயத்தை கொடுத்திருக்க முடியும். ஆனால் கொடுக்கவில்லை. எனவே வெறுமனே உள்ளூராட்சி சபை தேர்தலை கூட கொடுக்க முடியாத ஒரு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எப்படி தமிழ் மக்களுக்கான உரிமைகள், தமிழ் மக்களுக்கான அபிலாஷைகள், எங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார்?
ஆனால் எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், நாட்டின் சட்ட புத்தகத்தில் இருக்கிற 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துவேன். அது மாத்திரமல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தல், அதுபோன்று மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துவேன். இதற்கு மேலதிகமாக மிக முக்கியமான ஒரு விடயம், 25% இடஒதுக்கீட்டை உள்ளூராட்சி சபைகளில் உறுதிப்படுத்துகின்ற அதே வேளையில் பாராளுமன்றத்திலும் உள்ளூராட்சி சபைகளிலும் 25% பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்வேன் என்று கூறியிருக்கிறார். இந்த பிரதானமான ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை பொறுத்தவரையிலே சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் இலங்கையராக வாழ்வதற்கான ஒரு சூழலை நிலைநிறுத்தி இருக்கிறது. ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 4ஐ 2ஆக உடைத்து 2ஐ 1ஆக உடைத்து எதையுமே கொடுக்காமல் மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு தலைவராக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவர் இந்த ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியிலே ஏதாவது ஒரு விடயத்தை செய்திருந்தால் அந்த ஒரு விடயம் மக்கள் மத்தியில ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கும். ஆனால் அது எதுவுமே செய்யவில்லை. எப்பொழுதெல்லாம் நாடு துன்பப்பட்டதோ அப்பொழுதெல்லாம் வெளிநாடுகளிலும் தங்களுடைய சுற்றுலா தலங்களிலே தங்களுடைய நேரத்தை செலவு செய்தவர்கள் இப்பொழுது நித்திரையால் எழும்பி வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்காக பிரச்சாரம் செய்யும் போது ஒரு வருடத்துக்கு 20 மில்லியன் பாராளுமன்ற உறுப்பினருக்கான ஒதுக்கீடு.
20 million, okay.
ஆனால் இந்த 20 மில்லியனை மக்களுக்கு வழங்குவதற்காக அவர்கள் அந்த தேர்தல் காலங்களில் 5 கோடி ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு, அது முதல்ல 10 மில்லியனாக இருந்தது, அண்மையில் 20 மில்லியனாக அதிகரிக்கப்பட்டது.
ஒரு ஆளுக்கு 20 மில்லியன்.
ஆனால் என்னுடைய கேள்வி, அதை மக்களுக்கு கொடுப்பதற்காக நாங்கள் 5 கோடி 10 கோடி செலவு செய்கின்றோம். இப்போ உண்மையில நீங்கள் மக்களுக்கு சேவை செய்ய போகின்றீர்களா, இல்லை ஏதாவது வர்த்தக டீல்களை மேற்கொள்வதற்காக பாராளுமன்றம் செல்கின்றீர்களா?
ரெண்டு விஷயம் இருக்கு.
இலங்கை முழுவதும் ஒரு மிகப்பெரிய பிரச்சார கூட்டங்களை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், எந்தவித காரணமும் இல்லாமல் எல்லா கட்சிகளும் இருக்கு. எங்களை பொறுத்தவரை ஐக்கிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையே இந்த 21ஆம் தேதி தேர்தல் என்பது இலங்கையினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு தேர்தல். அனைவரும் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். மீண்டும் இரத்த ஆறு ஓடுவதா அல்லது ஜனநாயக கட்டமைப்பிலே இளைஞராக வாழ்வதற்கான ஒரு உறுதிமொழியை பெறுவதா என்பது எங்களுடைய புள்ளடிகளில் மாத்திரம்தான் இருக்கிறது. தொலைபேசி சின்னம் சஜித் பிரேமதாசா ஒரு புள்ளடி. நேர்காணல் வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது.
நன்றி.
ஒன்றுமே இல்லை. இந்த 25% இட ஒதுக்கீடு உள்ளூராட்சி சபைகளில் கொடுத்தார்கள். அப்போ ஒருக்கா நாங்களும் காலை வச்சு பார்ப்போமேன்னு உள்ளிட்டது, காலை வெளியில் எடுக்க இல்லாமல் இருக்கு. கட்சியும் கட்சி தலைமைப்பிடமும் என்ன எதிர்பார்க்குதோ அதை நாங்கள் செய்வோம். ஆனால் அதற்கு முதல்ல நாட்டை கட்டியமைக்கிறதுக்கான, மீள கட்டியமைக்கிறதுக்கான ஒரு பொறுப்பு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். எனவே அந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள், தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்புகள் அவருக்கு கொண்டு சேர்ப்பது, அவருடைய கருத்துக்கள், அவருடைய எண்ணங்களை தமிழ் மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது என்று ஒரு மிகப்பெரிய பொறுப்போடு பயணிக்கிறேன்.
நிச்சயமாக ஊடகங்கள் மற்றும் ஏனைய பொதுமக்களுடைய கருத்துக்கள் அப்படி இருக்குது. வடக்கில் ஒரு நிலைமை, தெற்கில் ஒரு நிலைமை, கிழக்கில் ஒரு நிலைமை, மலையகத்தில் ஒரு நிலைமை. ஆனால் ஒரே ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு 13வது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அம்மையார் முயற்சித்த போது அந்த கட்சியிலிருந்து முதன் முதலாக அந்த யோசனையை பாராளுமன்றத்தில் வைத்து தீயிட்டு எரித்துவிட்டு வெளியேறியவர் தான் அனுரகுமார திசாநாயக்கா. இப்பொழுது தமிழ் மக்களுக்கு நான் வேண்டியதை தருகிறேன், தருவதை சொல்வதில்லை என்று பல பொய்யான முகங்களை காட்டும் போது நாங்கள் எப்பொழுதும் பழசை மறக்கக்கூடாதானே. தமிழ் மக்கள் விரும்புகின்ற இலங்கையராக வாழ்வதற்கான ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க அவர்களை பார்த்தீர்கள் என்றால் எத்தனையோ தடவைகள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார், பிரதமராக இருந்திருக்கிறார், தற்பொழுது ஒரு நாட்டினுடைய அதி நிறைவேற்று தரம் கொண்ட ஜனாதிபதியாக இருந்திருக்கிறார்.
5 தடவை இருந்திருக்கார்.
அவர் நினைத்திருந்தால் அந்த இரவு பொழுதிலேயே தமிழ் மக்கள் விரும்பக்கூடிய ஏதோ ஒரு விடயத்தை கொடுத்திருக்க முடியும். ஆனால் கொடுக்கவில்லை. இதற்கு மேலதிகமாக அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை கூட சட்டவிரோதமான முறையில நிறுத்தி வைத்திருப்பதாக நீதிமன்றம் கூட சொல்லியிருக்கிறது. எனவே வெறுமனே உள்ளூராட்சி சபை தேர்தலை கூட கொடுக்க முடியாத ஒரு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எப்படி தமிழ் மக்களுக்கான உரிமைகள், தமிழ் மக்களுக்கான அபிலாஷைகள், எங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார்?
இருக்கும் தானே?
இல்லை, அந்த புதிதாக மாகாண சபை கட்டமைப்பு தொடர்பில் எல்லை நிர்ணயத்தில் தான் சிக்கல் இருக்கிறது. ஏன்னால் 2018 உள்ளூராட்சி சபை தேர்தல் கொண்டு வரும்போது வட்டார முறைமையை அறிமுகப்படுத்தினார்கள். இந்த வட்டார முறைமை ஊடாக தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு பல சாதக பாதகங்கள் ஏற்பட்டது. சில வட்டாரங்களை தமிழ் உறுப்பினர்கள் பெறுவதற்கும் சில வட்டாரங்களை தமிழ் உறுப்பினர்கள் இழப்பதற்கும் இந்த வட்டார எல்லை நிர்ணய முறை காரணமாக இருக்கிறது. எனவே நாங்கள் சொல்லவில்லை 2018 கொண்டு வந்த அந்த முறைமை முற்றுமுழுதாக சரியானது என்று. அதே போன்றுதான் இந்த மாகாண சபையிலேயும் கொண்டு வந்த எல்லை நிர்ணயம் தொடர்பில் முரண்பாடுகள் ஏற்பட்ட போதுதான் நிறைவாக முன்னாள் உள்ளூராட்சி சபை அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா அவர்கள் சமர்ப்பித்த பிரேரணை பாராளுமன்றத்திலே தோற்கடிக்கப்பட்டது. எனவே ஒன்று, நாங்கள் புதிய எல்லை நிர்ணய சபையுடைய அறிக்கையை பெற வேண்டும் அல்லது பழைய முறைக்கு செல்ல வேண்டும் விருப்பு வாக்கள் கொண்ட. ஆனால் தற்போது இருக்கின்ற அரசோ அல்லது முன்னே இருந்த கோட்டபாய ராஜபக்ஷ அரசோ அதில் அக்கறை காட்டவில்லை. ஏனென்றால் ஒரு மாகாண சபை தேர்தலை நடத்த தேவையான ஒரு முடிவை எடுப்பதற்கு கூட ஒரு தலைமைத்துவ பங்கு இல்லாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், நாட்டின் சட்ட புத்தகத்தில் இருக்கிற 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துவேன். அது மாத்திரமல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தல், அதுபோன்று மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துவேன். இதற்கு மேலதிகமாக மிக முக்கியமான ஒரு விடயம், 25% இடஒதுக்கீட்டை உள்ளூராட்சி சபைகளில் உறுதிப்படுத்துகின்ற அதே வேளையில் பாராளுமன்றத்திலும் உள்ளூராட்சி சபைகளிலும் 25% பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்வேன் என்று கூறியிருக்கிறார். இது ஒரு பெரிய ஒரு மாற்றம். ஏனென்றால் 53% அதிகமான பெண்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கு மலையக மக்களுடைய பிரச்சனைகள், தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் குறிப்பாக சிறுவர் துஷ்பிரயோகம், பெண்கள் தொடர்பான துஷ்பிரயோகம் தொடர்பான குரல் பாராளுமன்றத்தில் ஒலிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அது மலையகத்திலே ஆகட்டும், கொழும்பிலே, கிழக்கு மாகாணத்திலே, வடமாகாணத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்களே இல்லாத நிலையில பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்விக்குறியாக இருக்கிறார்கள்.
ம். ம்.
எனவே இந்த சட்ட திருத்தம் மூலம் என்பது தமிழ் பேசுகின்ற பெண்களை பொறுத்தவரையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றம்.
ம்.
அதற்காக நாங்கள் காத்திருக்கின்றோம்.
என்று.
இல்லை, பொதுவாக விமர்சனங்கள் என்று வரும்போது பலருடைய விமர்சனங்கள் வருகின்றது. ஆனால் இந்த பிரதானமான ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை பொறுத்தவரையிலே சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் இலங்கையராக வாழ்வதற்கான ஒரு சூழலை நிலைநிறுத்தி இருக்கிறது.
ம்.
ஏனென்றால் முதலாவதே வலுவான பொருளாதாரத்தை கட்டி எழுப்புகின்ற ஒரு திட்டம் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நாடு வங்குரோத்தடைந்த நிலையில எப்படி நாம் அதை கட்டி எழுப்புவது என்று ஆரம்பிக்கப்பட்டு ஒவ்வொரு விடயங்கள் அதில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும், கடந்த காலப்பகுதியிலே குறிப்பாக வடக்கிலே ஏற்பட்ட வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்ட சந்தர்ப்பங்களில் எல்லாம் பாராளுமன்றத்திலே நேரடியாக களமிறங்கி எங்களுடைய எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக குரல் கொடுத்த ஒருவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள். சில வேளைகளிலே சிங்கள மொழிபெயர்ப்பு, ஆங்கில மொழிபெயர்ப்பு, தமிழ் மொழிபெயர்ப்புக்கு இடையிலே சில சில மாற்று கருத்துக்கள் எழுவதாக எங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம். அது அந்த வழக்கு தானம்மா?
அவரிடம் வடக்கு கிழக்கை மையப்படுத்தி பாரிய அபிவிருத்தி திட்டங்கள், மலையகத்திலே பல பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக பெரிய ஒரு சிந்தனை இருக்கிறது. ஏனென்றால் மலையகத்தை பொறுத்தவரையிலே அந்த சிறு தோட்ட தொழில் உரிமையாளர்கள் ஆக்குவோம் என்ற ஒரு கருத்து கூட ஒரு திரிவுபடுத்தப்பட்ட ஒரு செய்தியாக வருகிறது.
அது வந்துட்டே இருக்கு.
ஏனென்றால் அவருடைய எண்ணத்திலே பயணிக்கும் போது எங்களுக்கு தெரிகிறது, அவரிடம் குறைந்தது 10 லட்சம் தொழில் முயற்சியாளர்களை உருவாக்குகின்ற ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அது வடக்கு கிழக்கு மலையகம் உள்ளிடங்களாக இலங்கை முழுவதும். பட்டதாரிகளை பற்றி சொல்லும்போது நாங்கள் அனைவருக்கும் அரச தொழில் என்ற உத்தரவாதத்தை கொடுக்கவில்லை. கடன் வழங்கி, மானிய ரீதியாக வழங்கி வியாபாரங்களை, வர்த்தகங்களை ஆரம்பிக்கக்கூடியவர்களுக்கான வேலை திட்டங்கள், அரச உத்தியோகத்தை பெறக்கூடியவர்களுக்கு. ஆனால் விசேட தேவையுடையவர்களை நாங்கள் விசேட கருத்தில் கொள்வோம் என்ற ஒரு உத்தரவாதத்தை அவர் பல இடங்களிலே கொடுத்திருக்கிறார். எனவே அவருடைய சிந்தனைகள் முழுவதுமே இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்வாங்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் கடந்த முறை அவர் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருந்தார். ஆனால் பல இடங்களில் சொன்ன விஷயம், அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் அவர் பின்பற்றவில்லை. ஏனென்றால் அவர் தேர்தலில் வெற்றி பெறவில்லை.
ம்.
எனவே தேர்தலிலே அவர் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றதற்கு பிறகு தனியான ஒரு திட்டத்தை வகுத்து கொண்டார்.
ம். ம்.
இலங்கை வரலாற்றில் சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னர் வெறுமனே வார்த்தைகளால் சாடிய எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு மத்தியில் அவருடைய தந்தை உட்பட பதவி இருக்கும்போதுதான் மக்களுக்கான சேவைகளை கொடுத்தார்கள். அதை கடந்து முதன் முதலாக எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டு எந்த விதமான நிதி பங்களிப்பும் இல்லாமல் கட்சியினுடைய பங்களிப்போடு கல்வியையும் மருத்துவத்தையும் அவர் வலுவூட்டினார். இலங்கையினுடைய 10,096 அரச பாடசாலைகளை தரம் மிக்க பாடசாலைகளாக மாற்றுவது அவருடைய இன்னொரு திட்டமாக இருக்கிறது. பல திட்டங்கள் இருக்கிறது. ஏனென்றால் அவரோடு இருக்கும்போது, அவர் பேசும்போது அதனுடைய விரிவான திட்டங்கள் எங்களுக்கு தெரிந்தாலும் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அது குறுகிய அளவிலே குறிப்பிடப்பட்டதாக நான் கருதுகிறேன். பொதுவாக தமிழ் பேசுகின்ற வடபகுதி மக்களை பொறுத்தவரையிலே 30 வருட யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசம், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு விடயம். இரண்டாவது பொறுப்புக்கூறல், இந்த நடந்து முடிந்த யுத்தத்துக்கான பொறுப்புக்கூறல் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயம். இதற்கு மேலதிகமாக பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், அது நான் அடிக்கடி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களோடு பேசுகின்ற விடயம். 2009ஆம் ஆண்டு இருந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கும் இப்பொழுது 2024ஆம் ஆண்டு இருக்கின்ற பெண் தலைமைத்துவ குடும்பங்களுடைய எண்ணிக்கையிலே பெரிய மாற்றம் இல்லை.
ஓகே.
ஆனால் 19 வயது பெண் கூட தற்பொழுது பெண் தலைமைத்துவ குடும்பத்துக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கிறார். ஆக யுத்தம் முடியும் போது 4 வயது குழந்தையாக இருந்த ஒரு பெண் 2024இல் பெண் தலைமைத்துவ குடும்பத்துக்குள் உள்வாங்கப்பட்டதற்கான பொறுப்பு அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் சேரும். அது சஜித் பிரேமதாசாவையும் சேரும், என்னையும் சேரும், ஏனைய அரசியல்வாதிகளையும் சேரும். எனவே அந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான விரிவான திட்டங்களை வைத்திருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தங்களுடைய பண செல்வாக்கை வைத்து ஒரு போலியான பிரச்சாரத்தினூடாக பொதுவாக அவருடைய கூட்டங்களை பார்க்கும்போது அதிகமாக செலவழித்து அந்த திட்டங்களை முன்னெடுக்கிறார். ஆனால் என்னுடைய ஒரு கேள்வி, இந்த நாட்டினுடைய மக்களுக்கு அவருடைய தெளிவான பார்வை இல்லை.
ஏன்?
அதுக்கான காரணம் இந்த நாடு இந்த வங்குரோத்தான நிலைமை, வருமானம் குறைவாக இருக்கிறது, மக்கள் படுகின்ற துன்பம், அவர்களுடைய வருமான ரீதியான பிரச்சனைகள், இந்த நாட்டில் கொள்ளையிடப்பட்ட பணம் மீண்டும் கொண்டு வரக்கூடிய அரசு வருமா என்ற ஒரு விடயம்.
ம்.
ஆனால் சஜித் பிரேமதாச மிக தெளிவாக தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லியிருக்கிறாரு, நாட்டினுடைய பொருளாதாரத்தை வலுவூட்டும் போது கொள்ளையிடப்பட்டவர்களுடைய பணம் மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான திட்டத்தை மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்.
ம்.
ஆனால் அதை மாத்திரம் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள், நாங்கள் மீண்டும் கொண்டு வருவோம்.
ஓகே.
ஆனால் ஒரு விடயத்தை நாங்கள் தவறிவிட்டோம். அவர்களுடைய கூட்டங்களிலே பார்க்கும்போது அந்த ஆபாசமான கருத்துக்கள் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலே பேசப்படுகின்ற பொருள் ஊடாக தேர்தலுக்கு பின்னர் ஒரு இரத்த களரி ஏற்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுமோ என்று அரசியல் ஆய்வாளர்கள் அல்லது வேறு அரசியல் ஆர்வம் கொண்டவர்கள் கருதக்கூடிய வகையிலே உணர்வுபூர்வமான கருத்துக்கள் அவர்கள் பகிர்வதை காணக்கூடியதாக இருக்கிறது.
ஆனால்
ஜனநாயக கட்டமைப்பில் இருந்து விலகி ஒரு இராணுவ நிகரான ஒரு ஆட்சியை அவர்கள் கொடுப்பார்கள் என்ற ஒரு தோற்றம் இப்பொழுதே ஆரம்பமாகி இருக்கிறது. அது வடக்கு தெற்கு.
ஓ ஓ.
இரண்டாவது, வடக்கு கிழக்கு மக்கள் அவர்களுடைய ஆரம்ப கால வரலாற்றை மறந்துவிட்டார்கள்.
ம்.
தமிழ் மக்களுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது என்பதிலே அவர்கள் எவ்வளவு உறுதியாக இருந்தார்கள். பாராளுமன்றத்துக்குள்ளே ஒரு அபிஷியல் டாக்குமெண்டை தீயிட்டு கொளுத்தி ஒருவர் தமிழ் மக்களிடம் சென்று, யாழ்ப்பாணத்திலே சென்று எனக்கு வாக்களியுங்கள் என்று சொல்வது என்பது எவ்வளவு மாற்றங்களை கொடுத்திருக்கிறது.
ம்.
ஏனென்றால் அவர்கள் நினைக்கின்றார்கள், இந்த 2000ஆம் ஆண்டளவிலே பிறந்த குழந்தைகளுக்கு பழைய விடயங்கள் எதுவுமே தெரியாது. அது எங்களுடைய தவறு. பெற்றோர்கள் இந்த நாட்டினுடைய வரலாற்றை சொல்லி வளர்க்கவில்லை.
ம்.
நாங்கள் பேசும்போது அவர்களிடம் இருக்கின்ற விடயம் ஒன்று வாக்களிக்காத ஒரு நிலைமை, அல்லது அவர்களிடம் இந்த நாட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு கூட தெரியாத விடயங்கள். எனவே நீங்கள் சொல்லக்கூடியவர்கள் அவ்வாறானவர்கள்.
லட்சம் பேர்.
10 லட்சம் பேர் இருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் நாங்கள் மிக தெளிவாக விளங்கப்படுத்துகிறோம், இந்த நாட்டினுடைய ஒரு ஜனநாயக கட்டமைப்பு இருக்கிறது, அரசியல் தூண் முக்கியமான விடயங்கள், ஊடகம், ஜனநாயகம் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இவற்றை பேணி பாதுகாப்பது உங்களுக்கு தெரியும். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இதுவரையிலே ஒரு வெளிப்படைத்தன்மையோடு தான் செய்ய நினைக்கின்ற விடயங்களை வடக்கிலேயும் தெற்கிலேயும் ஒரு விடயத்தை தான் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் 13ஐ தருவேன் என்று வடக்கிலே சொல்லிவிட்டு இங்கு வந்து தர முடியாது என்று சொல்லாத ஒரு தலைவராக நாங்கள் அவரை பார்க்கின்றோம். எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட போது கூட அவர் சிரித்து கொண்டு சொன்ன விடயம் 13ஐ முழுமையாக அமுல்படுத்துவேன். இது நாட்டினுடைய நீதி புத்தகம், சட்ட புத்தகம், பாராளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட புத்தகம். அதுல மாற்றங்கள் கொண்டு வருவதா, திருத்தங்கள் கொண்டு வருவதா, அது மக்கள் பிரதிநிதிகளுடைய பங்கு, சட்டத்தினுடைய பங்கு, பாராளுமன்றத்தினுடைய பங்கு என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார். எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் பேசும் மக்கள், குறிப்பாக தமிழர்கள், முஸ்லிம் மக்கள், அவர்களுக்கான ஒரே ஒரு விடயமாக நான் பார்க்கிறேன். எதிர்காலத்தில் ஒரு நாட்டினுடைய அபிவிருத்தியை நோக்கி எங்களுடைய இன ரீதியான, மத ரீதியான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரே ஒரு தலைவராக சஜித் பிரேமதாஸ் அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் 4ஐ 2ஆக உடைத்து, 2ஐ 1ஆக உடைத்து, எதையுமே கொடுக்காமல் மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு தலைவராக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவர் இந்த ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியிலே ஏதாவது ஒரு விடயத்தை செய்திருந்தால் அந்த ஒரு விடயம் மக்கள் மத்தியில ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கும். ஆனால் அது எதுவுமே செய்யவில்லை.
இருக்கும்
இல்லை, அது வந்து உண்மையில நாங்கள் அதுக்கான ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ராஜபக்ஷ அரசோடு, இப்பொழுது இருக்கின்ற பாராளுமன்ற அரசோடு நாங்கள் எங்களுடைய ஆட்சியை அமைக்கப் போவது இல்லை.
ஒட்டுக்கட்சி
ஏனென்றால் நிறைய பேர் சொன்னார்கள் சஜித் பிரேமதாச அவர்கள் அந்த முக்கியமான தருணத்துல ஆட்சி பொறுப்பை ஏற்கவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது.
அது இன்னும் இருக்கு அந்த குற்றச்சாட்டு.
அந்த குற்றச்சாட்டுக்கான மிக முக்கியமான காரணமே ராஜபக்ஷ அரசினுடைய நிழல் ஜனாதிபதியாக இருப்பதை சஜித் பிரேமதாசாவோ எங்களுடைய கட்சியோ விரும்பவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்துல எத்தனையோ தடவை சொன்னார்கள் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இத்தனை பேர் வருகிறார்கள், எங்களோடு இணைகிறார்கள், மேடையிலே ஏறுகிறார்கள் என்று. மக்களோடு இருக்கக்கூடிய எந்த ஒரு தலைவனோ தலைவியோ அங்கு செல்லவில்லை.
ம்
யார் மக்களிடமிருந்து வேறுபட்டு விலகி பொருளீட்டக்கூடிய எண்ணத்தோடு இருப்பவர்கள், பார் பர்மிட்டுகளை பெறக்கூடியவர்கள், ஏனைய பொருளாதார ரீதியான வலுவூட்டல்களை பெறக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மாறியிருக்கிறார்கள்.
ம் ம் ஓ
ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் அடுத்த பாராளுமன்ற தேர்தல் வரும்போது மக்களை சந்திக்க வேண்டும், மக்களை சந்திப்பதற்கு சஜித் பிரேமதாசாவோடு இருக்க வேண்டும். அதுல தெளிவாக பாருங்கள்,
இல்லை, அவங்களோட தனிப்பட்ட ஒரு
இல்லை, நான் இது ஒரு ஊடகவியலாளராக பதில் சொல்றேன். பொதுஜன பெரமுனவிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்தவர்கள் மக்கள் செல்வாக்கு அற்றவர்கள்.
ம் Okay okay.
Podujana பெரமுனவோடு இருக்கக்கூடியவர்கள் அந்த தங்களுடைய கட்சி வாக்கை தக்க வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள், அவர்கள் தங்கள் கட்சியிலே இருக்கிறார்கள். அவர்கள் மிக தெளிவாக தாங்கள் செய்தது சரி என்று சொல்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். சரியோ தவறோ கட்சியினுடைய கொள்கைக்கு அடங்கி அவர்கள் தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கிறார்கள்.
ம் ம்
ஆனால் இங்கே இருக்கிறதா அங்கே இருக்கிறதா, அமைச்சு பதவி எடுக்கிறதா, பார் பர்மிட் எடுக்கிறதா, இந்த பர்மிட் எடுக்கிறதா என்ற ஒரு சிந்தனையில் இருக்கக்கூடியவர்களும் அல்லது மக்கள் செல்வாக்கை சந்திக்க பயந்தவர்களும் நேரடியாக சென்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்தது தான் உண்மையான நிலவரம்.
ம் ம்
இது ஒரு ஊடகவியலாளராக நான் பார்க்கின்ற விடயம்.
ஓகே ஓகே
ஏனென்றால் எந்த அரசு வந்தாலும் உடனடியாக பாராளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
கட்டாயம்.
அந்த பாராளுமன்ற தேர்தலில் சந்திக்க போறது யாரு?
மக்களை.
மக்களை.
அப்ப மக்களை சந்திப்பதற்கு பயந்தவர்கள் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த கட்சி மாறியவர்கள் யாருமே பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க மாட்டார்கள்.
ஜி.
உதாரணமாக நாங்கள் பார்க்கிறோம், இப்போ யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 2020ஆம் ஆண்டிலிருந்து என்னுடைய அரசியல் செயற்பாடுகள் இருக்கிறது.
ம்.
நான் அங்கு பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கும் போது என்னை சொன்னார்கள் இறக்குமதி அரசியல் என்று, திரும்பவும் கொழும்புக்கு சென்று விடுவேன் என்று.
ம். ம்.
ஆனால் இன்று வரை எதிர்க்கட்சி தலைவரை வடமாகாணம் முழுவதும் கொண்டு சென்று அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்தேன். பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்கள் எல்லாமே செஞ்சோம்.
நான் பார்த்துருக்கேன் நிறைய. ம்.
ஆனால் பொதுவாக தற்பொழுது ஆளும் தரப்போடு இருக்கக்கூடியவர்கள் அமைதியாக இந்த 4 வருடங்களை கடந்தவர்களாக இருக்கிறார்கள். சத்தமே இல்லாமல் இருந்து தங்களுடைய தொழில், தங்களுடைய வியாபாரம், தங்களுடைய குடும்பம், மக்கள் போராட்டத்தின் போது நாங்கள் அரகல ஆரம்பத்திலே இணைந்து, நேற்று கூட என்னுடைய வழக்கொன்று எடுக்கப்பட்டது.
ம்.
நான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர உள்ளடங்கலான குழுவினரை நாங்கள் நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தோம்.
ம்.
ஆனால் எங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு இன்னும் போலீசார் வரவில்லை.
ஓகே. ஓகே.
எங்களுடைய தவணை ஜனவரி 10ஆம் தேதி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் மக்களுக்காக அன்று தொட்டு இன்று வரை இருக்கிறோம், மக்கள் பணியோடு இருக்கிறோம், சஜித் பிரேமதாசாவோடு இருக்கிறோம். ஆனால் எப்பொழுதெல்லாம் நாடு துன்பப்பட்டதோ அப்பொழுதெல்லாம் வெளிநாடுகளிலும் தங்களுடைய சுற்றுலா தலங்களிலே தங்களுடைய நேரத்தை செலவு செய்தவர்கள் இப்பொழுது நித்திரையால் எழும்பி வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்காக பிரச்சாரம் செய்யும் போது உண்மையில கவலையாக இருக்கிறது. மக்கள் அதை பற்றி சிந்திக்கிறார்கள் தெரிகிறது.
ம். ம்.
என்றால் நீங்கள் அந்த கீழே காமெண்ட்ஸை போய் பார்த்தாலே கேட்பார்கள், எவ்வளவு நாள் எங்கே இருந்தீர்கள் என்றெல்லாம் கேட்கக்கூடிய நிலைமை இருக்கிறது.
ஓ! நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
அப்ப மக்களுடைய அங்கீகாரம் எங்களுக்கு இருக்கிறது. தான் ஒரு விடயம் இருக்கிறது. என்னுடைய அரசியல் பிரவேசத்திற்கு பின்னர் 2 இலக்கு நான் வைத்திருக்கிறேன்.
ஓகே.
ஒன்று, இந்த உள்ளூராட்சி சபைகளில் கிடைத்த 25% இடஒதுக்கீட்டை மாகாண சபை பாராளுமன்றத்தில் கொண்டு வரணும் பெண்களுக்கு. ஒரு பெண் வரும்போது மிக அண்மையில கூட நீங்க பார்த்திருப்பீர்கள், ஆவா குழுவினுடைய பெண் தலைவி, கஞ்சா கடத்துகின்ற தலைவி என்ற கமெண்ட்ஸுகள் எல்லாம் எனக்கு ஷேர் பண்ணப்பட்டிருக்கிறது.
ம். ஓகே.
ஆனால் ஒரு கவலையான விஷயம், வடக்கில போதைப் பொருள் கடத்தக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்கின்றவர்களுடைய மத்தியில ஒரு மத்தியதர குடும்பத்திலிருந்து வந்திருக்கிற எனக்கு இவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன.
<laughs>
எனவே என்னுடைய இந்த நியமனம், என்னுடைய இந்த அரசியல் மூலம் என்னை போன்ற பல பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும். இரண்டாவது, இந்த தேர்தல் பிரச்சார சட்டம் ஒன்று இலங்கையில கொண்டு வரப்பட வேண்டும், கேம்பெயின் ஃபைனான்ஸ் லோ.
ஓகே.
ஏனென்றால் ஒரு வருடத்துக்கு 20 மில்லியன் பாராளுமன்ற உறுப்பினருக்கான ஒதுக்கீடு.
20 மில்லியன். ஓகே.
ஆனால் இந்த 20 மில்லியனை மக்களுக்கு வழங்குவதற்காக அவர்கள் அந்த தேர்தல் காலங்களில் 5 கோடி ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு, அது முதல்ல 10 மில்லியனாக இருந்தது, அண்மையில் 20 மில்லியனாக அதிகரிக்கப்பட்டது.
ஒரு ஆளுக்கு 20 மில்லியன். ம்.
ஆனால் என்னுடைய கேள்வி, அதை மக்களுக்கு கொடுப்பதற்காக நாங்கள் 5 கோடி 10 கோடி செலவு செய்கின்றோம்.
ம். ம். ம்.
இப்போ உண்மையில நீங்கள் மக்களுக்கு சேவை செய்ய போகின்றீர்களா, இல்லை ஏதாவது வர்த்தக டீல்களை மேற்கொள்வதற்காக பாராளுமன்றம் செல்கின்றீர்களா?
2 விஷயம் இருக்கு.
ரெண்டுமே இருக்கிறது. அதற்காகத்தான் சமதளத்தில் போட்டி போடுறதுக்கு அனைவருமே, குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள் வந்து புதியவர்கள் வர வேண்டும். ஒரு புதிய ஒரு சட்டத்துறை சார்ந்த ஒருவர், ஒரு ஊடகத்துறை சார்ந்த ஒருவர், வேறு வங்கித்துறை சார்ந்த ஒருவர் தேர்தலுக்கு வரும்போது அவரால் 10 கோடி செலவு செய்து தேர்தலில் போட்டி போட முடியுமா? 5 கோடி முடியுமா? என்னுடைய தோல்விக்கு அதுவும் ஒரு காரணம். அதனால் ஒரு பிரச்சார சட்டம் ஒன்று இங்கு கொண்டு வரப்பட வேண்டும். நான் பாராளுமன்றம் செல்கிறேனோ இல்லையோ, பாராளுமன்றத்திற்கு வரக்கூடிய அடுத்த சமூகத்தினர் இலகுவாக ஒரு சமநிலையான ஒரு தளத்தில் வெளிநாடுகளை போன்று இருக்க வேண்டும். அதில் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். இந்த வேட்பாளர் இவ்வளவு தொகைகளை செலவு செய்தார் என்று. மற்றது மிக முக்கியமாக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் ஒரு முறைப்பாட்டை முன்வைத்திருந்தேன். அதாவது 3 பேனாக்கள், வேட்பாளர்களுடைய பேனாக்கள் தங்களுடைய கட்சியினுடைய பெயர் புள்ளடி கொடுத்து அவர்கள் அதை கொடுத்ததை நான் கொண்டு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு முறைப்பாடு செய்திருந்தேன். ஆனால் எங்களுடைய சட்டங்கள் இறுக்கமாக இல்லாத காரணத்தால் இன்று வரை அது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை.
ஓ!
அதுல 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தற்பொழுது பாராளுமன்றத்தில் இருக்கிறார்கள். கேள்வி, கொரோனா காலத்துல வாக்களிப்பதற்கு பேனாக்கள் நாங்களே கொண்டு செல்ல வேண்டும்.
ஆ.
ஆனால் அந்த வேட்பாளர்கள் கொடுத்த பேனாக்களோடு வந்து அவர்கள் வாக்களிப்பதற்கு இடம் கொடுத்தார்களா, இல்லை அதுக்கு மாற்றீடு கொடுத்தார்களா என்ற ஒரு கேள்வியில் தான் அந்த முறைப்பாடு அமைந்திருந்தது. ஆனால் இப்பொழுது நாங்கள் தேர்தல் ஆணையத்தை தொடர்பு கொள்ளும்போது அவர்கள் சொல்கிறார்கள், இவ்வாறான வழக்குகளை விசாரிப்பதற்கு பொது நீதிமன்றங்களைத்தான் நாங்கள் நாட வேண்டும், ஏற்கனவே இருக்கின்ற வழக்குகளோடு இது இயலாத ஒரு விடயம்.
நாட வேண்டும். நிறைய இருக்கு.
எனவே ஒரு தேர்தல் சட்டங்கள் தொடர்பாக தனியான ஒரு நீதிமன்றம் அமைக்கப்பட்டு அந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு தகுந்த தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். இலங்கை முழுவதும் ஒரு மிகப்பெரிய பிரச்சார கூட்டங்களை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், எந்தவித காரணமும் இல்லாமல்
பிரச்சாரங்களுக்கு மன்னிக்கவும் கொடுக்கறதுக்கு பிரச்சாரங்களுக்கு பேருந்துகளில் மக்களை கொண்டு வராங்க. அது உண்மையாலேயே அவ்வளவு விரும்பி வராங்களா, இல்லை கூட்டம் கட்டு கொண்டு வரப்படுதா?
இல்லை, இல்லை, எல்லா கட்சிகளும் இருக்கு.
இது எல்லா கூட்டத்துலையும் இருக்குது.
எங்களை பொறுத்தவரையில் ஐக்கிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் எங்களோடு இருக்கின்ற மக்கள் நாங்கள் கூட்டங்களுக்கு வர வேண்டும், சஜித் பிரேமதாசாவுக்கு தன்னுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் வருகிறார்கள். அதே நேரத்தில் இந்த பிரச்சார கூட்டங்களில் நாங்கள் வடக்கு கிழக்கை மையப்படுத்தி இருக்கின்றோம் இந்த 10ஆம் திகதி வீரசிங்க மண்டபத்திலே ஜலனி பிரேமதாஸ் அவர்களுடைய பெண்கள் சந்திப்பு ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
அதிகமாக. ஓகே,
இன்னும் ஒரு விடயம், 15ஆம் திகதி காலை 9 மணிக்கு கிளிநொச்சியிலே பசுமை பூங்காவிலும், அதே போன்று 11 மணிக்கு சங்கிலியன் பூங்காவிலும் பிரச்சார கூட்டங்களை ஏற்பாடு செய்திருக்கின்றோம் பிரம்மாண்டமான முறையில். இந்த 21ஆம் தேதி தேர்தல் என்பது இலங்கையினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு தேர்தல். அனைவரும் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். மீண்டும் இரத்த ஆறு ஓடுவதா அல்லது ஜனநாயக கட்டமைப்பிலே இளைஞராக வாழ்வதற்கான ஒரு உறுதிமொழியை பெறுவதா என்பது எங்களுடைய புள்ளடிகளில் மாத்திரம்தான் இருக்கிறது. தொலைபேசி சின்னம் சஜித் பிரேமதாசா ஒரு புள்ளடி.
நன்றி.